இருபத்தி நாலுல இயேசு கொள்ளை நோய்களோட இன்னொன்னு சொல்வாரு, பஞ்சங்கள் அப்படின்னு சொல்வார். இப்ப அந்த பஞ்சங்களுடைய விளக்கம் தான் இங்க இருக்கு. உணவு பஞ்சம் எப்படி பஞ்சம் வரும் அப்படின்றதுக்கு அடையாளமா அங்க சில காரியங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா கையில தராசு, பொருளாதாரம், அடுத்து கோதுமை, உணவு பஞ்சம், எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படாது. ஒரு பொருள் சேதப்படும், ரெண்டு பொருள் சேதப்படாது. அதை அளந்து கொடுப்பாங்க. அதோட விலைவாசி ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை. இது எல்லாமே திருப்பி திருப்பி சொல்றேன், இது ரெண்டாவது முத்திரைக்கு அடுத்து வருது, மூணாவதா வருது. கொரோனா முடிஞ்ச உடனே நடந்துகிட்டு இருக்கும் போது ஆண்டவர் எங்களுக்கு உணர்த்தின காரியம் என்னன்னா, நான் நாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். வரப்போது வரப்போதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பைபிள்ல உள்ளதா, இந்த வசனத்துல உள்ளதுதான் அப்படியே வந்துச்சு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, அடுத்து பஞ்சம் பூமி முழுக்க வரப்போது, அதை குறிச்சு பேசு அப்படின்னு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அந்த பஞ்சங்கள் வரப்போது அப்படின்னு பேச ஆரம்பித்தோம். கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாக மிக முக்கியமான ஒரு பஞ்சம் என்னன்னு கேட்டா, இலங்கையில பஞ்சம் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடியே மடகஸ்கர், ஹைத்தி பல பகுதிகள் ஆரம்பிச்சிச்சு. ஆனா அதெல்லாம் சொல்லும் போது ஜனங்களுக்கு அவ்வளவு ரீச் ஆகல. அவங்க ஏதோ ஒரு எங்கேயோ இருக்கிற ஒரு நாடு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனால் பக்கத்து நாடு ஸ்ரீலங்கா உணவு பஞ்சம் தாக்கி ஸ்ரீலங்கா திவால் ஆயிடுச்சு. அங்க ஆரம்பிச்சது, அது அங்க ஆரம்பிச்சது இல்ல, அங்கிருந்து பல நாடுகள் அடுத்து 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 இந்த மாதிரி பாதிப்புல வர ஆரம்பிச்சிச்சு. ஆப்கானிஸ்தான், அப்புறம் பாகிஸ்தான், எல்லா நாடுகள் அப்படியே சார்க் நாடுகள், இப்ப உலக நாடுகள் முழுக்க பஞ்சத்துல இருக்கு. நமக்கு பாக்குறதுக்கு அப்படி தெரியல, ஆனா நாம அதுலதான் இருக்கோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வசனம் என்ன சொல்லுது? ஆறாவது வசனம், ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு மூன்று படி வார் கோதுமை என்றும் அப்படின்னு இருக்குல்ல. ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமைனா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிளுடைய கணக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை அப்படின்னா என்ன அர்த்தம்? பைபிள்ல ஒரு பணம்ங்கிறது எவ்வளவு காஸ்ட்லி உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் வந்துட்டாங்க மீட்டிங்க்கு. இப்போ அந்த மீட்டிங் முடியும் போது சாப்பாடு இல்ல. சீஷா வந்து கேக்குறாங்க, அவங்களை அனுப்பி விட்டுருங்க, சாப்பாடு இல்லைன்னு. ஆண்டவர் சொன்னாரு, இல்லப்பா போற வழியில சோர்ந்து போவாங்க, அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுங்க அப்படின்னும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல ஆண்டவரே ஆகாரம் இப்ப நம்ம கிட்ட இல்லைன்னு. அப்ப நீங்களே கொடுங்கன்னு அவன் சொல்றான், இருநூறு பணம் ஆகும். எவ்வளவு ஆகும்னா இருநூறு பணம். அன்னைக்கு ஐயாயிரம் புருஷர் வந்திருந்தாங்க, பெண்கள் குழந்தைகள் இவங்க லிஸ்ட்ல இல்ல. ஒருவேளை அவங்க ஒரு ஐயாயிரம் பேர் வச்சுக்கோங்களேன், வெறும் ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் குழந்தைகளும் இருப்பாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு கூட எவ்வளவு எவ்வளவு பணம் ஆகும்? இருநூறு பணம் ஆகும் அப்படின்னு சீஷர்கள் சொல்றாங்க. பத்தாயிரம் பேருக்கு இருநூறு பணம்னா ஒரு பணத்துக்கு நூறு பணத்துக்கு ஐயாயிரம் பேர், ஒரு பணத்துக்கு ஐம்பது பேர் சாப்பிடலாம். ஒரு பணத்துக்கு எவ்வளவு பேரு? ஐம்பது பேர் சாப்பிடலாம். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஐம்பது பேர் சாப்பிடணும்னா எவ்வளவு ஆகும்?
ஒரு ஆளுக்கு எவ்வளவு ஆகும்? முப்பது ரூபாய்க்கு சாப்பிடலாமா ஒரு ஆளு? இல்ல, நான் சொல்றது அப்பமும் மீனும் சாப்பிட முடியாது, முப்பது ரூபாய்க்கு முடியாது. கணக்கு போட்டுங்க, சும்மா ஒரு ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஐம்பது பேர்னா எவ்வளவு ஆகும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகுமா? ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த கணக்கு தான். ஒரு பணம் என்பது ஒரு ஐம்பது பேர் சாப்பிடுற சாப்பாடு அளவு. அந்த அளவுக்கு ஒரு படி கோதுமை விற்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல உள்ளது. எப்ப நடக்கும்? இந்த பெரிய பட்டயம் கொள்ளை நோய் வந்த பிறகு நடக்கும். இப்போ உலகம் முழுக்க பஞ்சம் தலை விரிச்சு ஆடிக்கிட்டே இருக்கு. எல்லா பகுதியிலும் இருக்கு. நமக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு, தெரியாம இருக்கு. நமக்கு இருக்குதா, உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். இப்ப கவனிங்க, இந்த வசனம், அந்த ஆறாவது வசனம் துல்லியமா நிறைவேறதுக்கு ஒரு சம்பவம் பூமியில நடந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை தெரியல உங்களுக்கு? ஸ்டார்ட் ஆச்சு. உலகத்திலேயே நம்பர் ஒன் கோதுமை தயாரிக்கிற நாடு உக்ரைன், நம்பர் டூ ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டோம்னா கோதுமை என்ன செய்யல, உலகத்துக்கே கிடைக்காம போயிடுச்சு. உக்ரைன்ல ஏற்றுமதி இல்ல, விளைச்சலே இல்ல. ரஷ்யால இருக்கு, ஆனா ஏற்றுமதி பண்ணல. மூணாவது அதிக கோதுமை இருக்கிற நாடு எதுன்னு கேட்டா இந்தியா. இந்தியா சொல்லிருச்சு, நாங்க கோதுமை என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுமதி பண்ண மாட்டோம், எங்களுக்கே இது பத்தாது. ஏன்னா நார்த் இந்தியா முழுக்க என்ன சாப்பிடுறாங்க, கோதுமை சாப்பிடுறாங்க. சோ எனவே எங்களுக்கே கோதுமை பத்தாதுன்னு ஏற்றுமதி நிறுத்திட்டாங்க. இன்னை வரைக்கும் இந்தியா கோதுமை ஏற்றுமதி என்ன பண்ணி வச்சிருக்கு, தடை பண்ணி தான் வச்சிருக்கு. சோ உலகம் முழுக்க கோதுமை பஞ்சம் வர தொடங்கிடுச்சு. ஐரோப்பா நாடுகளுக்கும் பரவுச்சு. அதனுடைய விளைவாக கோதுமை எவ்வளவு வித்துதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், இங்க பாருங்க.
உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மா பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோ கோதுமை மாவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில்
எவ்வளவு? இது பாகிஸ்தானுடைய நிலை. இது ஸ்ரீலங்காக்கு போயிட்டீங்கன்னா இதை விட ரெண்டு மடங்கு. அதையும் தாண்டி நீங்க பர்மா மாதிரி பகுதிக்கு போயிட்டீங்கன்னா இதை விட தாண்டி நாலு மடங்கு. எல்லா பகுதியிலையும் விலைவாசி உச்சத்துக்கு போயிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொன்ன அந்த வார்த்தை எழுத்துக்கு எழுத்து அப்படியே நூறு சதவீதம். ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமைங்கிற அந்த அந்த வசனம் அப்படியே நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க அப்படியே உலகம் முழுக்க போனீங்கன்னா பணக்கார நாடுகள் நம்ம சொல்ற நாடுகள்லாம் ஏழை நாடுகளா மாறிடுச்சு. ஏழை நாடுகள் லிஸ்ட்ல அமெரிக்கா வந்துருச்சு. இங்கிலாந்து அதிக பஞ்சம் உள்ள நாடா மாறிடுச்சு. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஜனங்க அதிகமா ரோட்ல தூங்குறது எங்கன்னா இங்கிலாந்துல. கொட்டா போட்டு டென்ட் போட்டு, பிளாஸ்டிக் டென்ட் போட்டு. காரணம், வீட்டு வாடகை கொடுக்க முடியல, எல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க, ஜனங்க எல்லாம் ரோட்ல படுத்து தூங்குறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பஞ்சம் எல்லா பக்கத்துலயும் போகுது. இப்ப இந்தியாலையும் கோதுமை அந்த அளவு தான் இருக்கு. இங்க பாருங்க, இது இந்தியாவில சொன்னதுதான். இந்தியாவுடைய கோதுமை கிடங்குகள்ல இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுல ஏழு ஆண்டுகளில் காணாத வகையில் குறைந்துள்ளது கோதுமை. ஒருவேளை இப்ப நீங்களும் நானும் என்ன நினைச்சுக்கலாம் தெரியுமா? ஒரு சந்தோஷம் என்னன்னா, நாங்களாம் என்ன சாப்பிடுறது இல்ல, நல்ல வேளை சோதரம் பிரைஸ் தலாம், நம்ம என்ன சாப்பிடுறோம் அப்படி சந்தோஷப்பட கூடாது. பாருங்க, கவர்மெண்ட் சொல்லிடுச்சு, நாடு முழுவதும் கடுமையான அரிசி பஞ்சம், வறட்சி, அரிசி ஏற்றுமதிக்கு தடை, எல்லா பகுதியிலையும் வறட்சி இருக்கு. உங்களுக்கே தெரியும் அரிசி இப்ப எவ்வளவு ஒரு மூட்டை? ஆயிரத்தி அறுநூறா? சீப்பா இருக்கு. எண்ணூறா? அப்படி சென்னைக்குள்ள போயிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் வரைக்கும் போகுது. இங்க எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் எட்நூறா? இதுவே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு வித்துச்சு? ஆறுநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம் ரூபாய்க்குள்ள வித்துச்சு. அப்படியே இப்ப எத்தனை மடங்கு ஆயிடுச்சு? ஆனா என்ன இதுல ஒரே ஒரு கிருபை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வாங்குற அளவுக்கு கர்த்தர் நம்முடைய கரங்களை பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. பஞ்சம் இல்லாம இல்ல. விலைவாசி பைபிள் சொன்ன மாதிரி ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமைன்ற மாதிரி அரிசியோட விலை ஏறிடுச்சு. இன்னும் ஏறும். ஏன் இன்னும் ஏறும்னு சொல்றேன்னா, இப்போ இஸ்ரேல் அந்த ஹவுதிஸ் பிரச்சனை இருக்கு இல்லையா, அது பெருசாயிடுச்சு. உலகம் முழுக்க அது உலக யுத்தமா மாற போகுது. இப்போ செங்கடல் வழியா வர வேண்டியதான எல்லா கப்பலையும் ஹவுதிஸ் வர விட மாட்டாங்க. சோ அதனால விளைவாக வியாபார கப்பல்லாம் பாதிக்கப்பட்டு விலைவாசி என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கு, ஏறிக்கிட்டே இருக்கு. மூணாவது முத்திரைக்கு உலகம் ரெடி ஆயிட்டு போயிட்டு இருக்கு. மூணாவது முத்திரை போய்கிட்டே இருக்கு கண்ணுக்கு முன்னாடி. கர்த்தர் சொன்னபடி பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு போவோம். இன்னும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க தீர்க்கதரிசிகள் ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு தீர்க்கதரிசி வச்சிருக்கிறீங்க. ஆனா நடக்க போறது இதுதான், மிகப்பெரிய பஞ்சம் உலகளாவிய பஞ்சமாக மாறும். நான் இப்போ சொல்றேன், இந்த தீர்க்க தரிசனம் தீர்க்கதரிசி எல்லாம் நீங்க எதுக்கு நம்புறீங்கன்னா இன்னும் எனக்கு புரியல. நம்புறது எதுக்கு இருக்கணும்? பக்தி விருத்திக்கு ஏதுவான தீர்க்க தரிசனத்தை நம்புங்க. உங்களை யாரும் வேணானே சொல்ல. இப்போ தீர்க்கதரிசி திடீர்னு வந்து உங்களுக்கு சொல்றாரு ஜப்பானில் பூகம்பம் வரும்னு, உங்களுக்கு என்ன இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப? நமக்கு சொல்ல வேண்டியது என்ன? தானே புயல் வரும். அப்போ அதுக்கு தான் நம்ம ரெடி ஆக முடியும். இப்ப நினிவே ஜனங்கிட்ட போய் எருசலேம்ல பூகம்பம் வரும்னா நினிவே ஜனக்காரன் என்ன கேட்பான்? அதை ஏன்டா எங்கிட்ட வந்து சொல்ற கேட்பானா இல்லையா? நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா உங்க தீர்க்கதரிசிய? ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி தீர்க்கதரிசி சொல்றாரு சைனாவிலே மிகப்பெரிய அளவிலே வெள்ளம் வரும். அதை வச்சு உங்களுக்கு என்ன?
உங்களுக்கு என்ன வேணும்? இந்த வருஷம் வெள்ளத்துல ஊர பக்கத்துல தண்ணி எவ்வளவு தூரம் வரும், அதை தானே தீர்க்கதரிசி சொன்னோம். நீங்களும் எப்படி ஆயிட்டீங்க தெரியுமா? என்ன சொன்னாலும் ஆணு வாயை பொளந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் சொல்றேன், ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி தீர்க்க தரிசனம் சொல்ற ஆண்டவர் அடுத்த ஜனவரி ஒன்னாம் தேதி தான் சொல்றாரு. நடுவுல முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் பேசவே மாட்டாரு. ஏன்? இப்பவும் சொல்றேன், உலகத்திலேயே மிகச்சிறந்த தீர்க்கதரிசி உங்களுக்குள்ள இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர். அவர் வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார்னு இருக்கேன். உலகத்திலேயே மிகச்சிறந்த தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்க கையில இருக்கு, பரிசுத்த வேதாகமம். இத ரெண்டையும் விட்டுறிய, ஆளுகளை புடிச்சுக்கிறிய, ஊர் ஊரா ஓடுறீங்க. அப்ப தீர்க்கதரிசி தேவையில்லையா? தேவை, கண்டிப்பா தேவை. சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாய் தேவை. சும்மா வீட்டுக்கு வராங்க பாருங்க, கண்ணை மூடி சுருக்கி, don't worry sister, இந்த வருஷம் ஆண்டவர் நீங்க நினைச்ச மாதிரியே செய்ய போறார். நீங்க என்ன நினைச்சீங்க? மாமியார் சாவணும்னு நினைச்சீங்க. எப்படி ஆண்டவர் செய்வாரு சொல்லுங்க? நீங்க அதை தான் விரும்புறீங்க. இந்த மாதிரி தீர்க்க, திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு தீர்க்க தரிசனம் தேவை என்றால் தேவன் வந்து சொல்வதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆயிரம் வழி இருக்கு. நீங்க பைபிள் வாசிக்கும் போதே கர்த்தர் பேசி விட்டு போயிடுவார். நீங்க ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் உங்களுக்கு தரிசனத்தையோ சொப்பனத்தையோ கொடுக்க போறாரு. நைட்டு தூங்கும் போது சொப்பனத்தை கொடுக்க போறாரு. சர்ச்சுக்கு வரும்போது இங்க இருந்து பேச போறாரு. இவ்வளவுத்தையும் விட்டுறிய, வண்டி புடிச்சுக்கிட்டு ஓடுறிய. அங்க ஒருத்தர் தீர்க்க தரிசனம் பேசுற ஒரு அம்மா வந்து எங்கிட்ட சொன்னாங்க, பிரதர் அவர் புட்டு புட்டு வைக்கிறார் பிரதர். நான் சொன்னா அவங்க கன்னியாகுமரிக்காரங்களா இருப்பாங்க, அவர் புட்டு புட்டு வைப்பாரு, கூட பக்கத்துல நேந்திரம் பழமும் வைப்பாரு. நாங்க சென்னைக்காரங்க, இட்லி இட்லியை தான் வைக்க முடியும். தீர்க்க தரிசனம் ஏன் இப்படி ஓடுவிய? அப்படியே அன்னைக்கு நிஜமாவே ஒருத்தர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொல்லுகிறார்னு ஒண்ணு சொன்னார். சொல்லிட்டு சொல்றாரு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் நடக்கலாம், ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலும் நடக்கலாம். இது என்ன தீர்க்க தரிசனம்? இதையும் உட்கார்ந்து கேட்கிறிய. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனத்தை அற்பமாய் எண்ணாதிருங்கள், ஆனால் நான் ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் இல்லைன்னு சொல்லல, தேவன் பேசுவார். நம் தேவன் பேசுகிற தேவன். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. என்கிட்ட என் ஆண்டவர் பேசாம என்கிட்ட இன்னொரு ஆள் வழியா பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் தான் ஆண்டவர்கிட்ட பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறேனே. நீங்க ரெடியா இல்லாம மனசாட்சியில் சூடுண்டவர்களா மாறி உங்க காதுகள் செவிடாயி கர்த்தர் பேசுறத கேட்கக்கூடாத இடத்துக்கு போனீங்கன்னா இன்னொருத்தரை கொண்டு கர்த்தர் பேச போறார். நியாயம். நீங்க தான் டெய்லி ஜெபம் பண்றீங்க, பைபிள் வாசிக்கிறீங்க, சர்ச்சுக்கு வரீங்க, ஆண்டவர் நீங்க சும்மா இல்லாம பக்கத்துல இருக்கிற அம்மாவையும் பயமுறுத்தி வரீங்க. உங்களை பத்தி ஒரு தரிசனத்தை ஆண்டவர் காட்டினாரு, ஒரு கல்லு உங்க மேல பொத்துன்னு விழுற. அந்த அம்மா சாவறத உங்ககிட்ட காட்டுறவர நீங்க சாவறத காட்ட மாட்டாரா?
சபைக்குள்ள எத்தனை தரிசனம் பார்த்து எத்தனை பேரை கலங்கடிக்க பண்றீங்க? சிஸ்டர் எப்படி சொல்றதுனே உங்களுக்கு தெரியல, ஆனாலும் சொல்றேன். ஏன் நீங்க போயிட்டே இருக்கீங்க, பெரிய ட்ரெயின் வந்து உங்களை பச்சனை வந்து நல்லா இருந்தாமா அதுக்கப்புறம் ட்ரெயின் பக்கமே போக மாட்டேங்குது. எங்க போனாலும் நடந்தே போகுது அந்த அம்மா. அவ்வளோ தூரம் ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்றீங்க, உங்க வீட்டுக்கு தேவையானதை சொல்ல மாட்டாரா? எதுக்கு அப்புறம் ஆளை தேடி ஓடுறீங்க? அல்லேலூயா. என்ன அல்லேலூயா? இனி போக மாட்டேன், இனிமேட்டு அப்படி போக மாட்டேன்ற ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இவ்வளவு பேரா போயிருந்தீங்க. அம்மா பாக்குறாங்க, எனக்கே இப்பதாயா தெரியும் இவ்வளவு பேர் போயிருக்காங்க. கவனிங்க, நம்முடைய ஆண்டவர் பேசுகிறதான தேவன், அவர் அப்பா, நம்ம பிள்ளைகள். ஒரு நேபுகாத் நேச்சார்கிட்ட, ஒரு புறஜாதி ராஜா, அவங்கிட்டயே கர்த்தர் பேசுவாரானால் நம்ம கிட்ட பேச மாட்டாரா? பேச தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பஞ்சத்தின் வருஷமா தான் இருக்கும். சரி, இதெல்லாம் நடக்க போது, இதெல்லாம் நடக்க போது, பஞ்சம் வரப்போகுது. ஆனா ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, நீங்க அதை வாசிங்க, நான் முடிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம், நேத்து வாசிச்ச வசனம் தான், வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
ம் எது இது?
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
இவ்வளத்தையும் கேட்டுட்டு என்ன செய்யணுமா? கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
எப்படி இதெல்லாம் கேட்டுட்டு கலங்காதபடி? யுத்தம் வரப்போகுதுன்னு சொல்லியாச்சு, வந்தாச்சு, ஆரம்பிச்சிருச்சு. பஞ்சம் வரப்போகுதுன்னு சொல்லியாச்சு, நடந்துகிட்டு இருக்கு. கொள்ளை நோய் கண்ணுக்கு எதிரில் போச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு கலங்காதபடிக்கு. அது எப்படிங்க கலங்காம இருக்கிறது? ஒன்னே ஒண்ணுதான், இது எல்லாம் வெளியே வர வேண்டியது, எதுவுமே உள்ள வர வேண்டியது இல்லை. எகிப்து முழுக்க வாதை வந்தது, எதுவுமே எங்க வரல, இஸ்ரவேல் வீட்டுக்குள்ள வரல. இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்துச்சு, எதுவுமே எங்க வரல, சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள்ள வரல. அதே தேவன் தான் உங்களுக்கும் சொல்றாரு, இது எல்லாம் உலகம் முழுக்க வரும், ஆனா உங்களுக்கும் எனக்கும் வீட்டுக்குள்ளே வராது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். இப்ப பஞ்சம் வரப்போது, அடுத்த வருஷமும் பஞ்சம் தான். உடனே நீங்க என்ன முடிவு எடுத்திருப்பீங்க? நேரம் என்ன முடிவு எடுத்திருப்பீங்க? போகும்போதே வீட்டுக்கு சொல்லிடுவீங்க இல்ல, வண்டியில போகும்போது எதுக்கும் ரெண்டு மூட்டையை வாங்கி என்ன செஞ்சிருவோம், பரணி மேல போட்டுருவோம், ரெண்டு கேன் ஆயில வாங்கி வச்சிருவோம். அவர் கேட்பாரு எதுக்குமா அந்த ஆள் வாங்கி வச்சிருக்கான், நல்லபடியா சொல்லி அனுப்பினாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஞ்சம் அனுப்பிட்டான், விலைவாசி வேற ஏறுது. இல்ல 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 இல்ல, அதுக்காக உங்களுக்கு சொல்லப்படல. இதெல்லாம் வெளியில் நடக்கக்கூடிய அடையாளம். இது எதுவுமே உங்களுக்கும் எனக்கும் உள்ளே வராது.
வராதபடி பாதுகாக்க தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த அடையாளங்கள் வெளியே நடக்கிறத வச்சு நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அவர் வாசல் அருகே வந்து விட்டார் என்று அர்த்தம். ஏங்க பஞ்சம் இவ்வளவு தூரம் வருது, விலைவாசி ஏறுது, நீங்க மட்டும் எப்படி அதுல பாதிக்கப்படாம இருப்பீங்க? கலங்காதபடிக்கு நான் என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு மட்டும் விலைவாசி குறையுமானா குறையாது. நமக்கு விலைவாசி அவங்கள மாதிரியே தான் இருக்கும். அவங்களுக்கு பெட்ரோல் நூறு ரூபானா நமக்கு நூறு ரூபா தான். அவங்களுக்கு அரிசி ஆயிரத்தி எட்நூறு ரூபானா டை அவங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபா, நமக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபா தான். இதுல எந்த மாற்றமும் இல்ல. அப்ப கலங்காத படிக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வெரி சிம்பிள். அவர்களுக்கு என்ன விலையோ அதே நமக்கு. ஆனால் உலகமே பஞ்சத்தில் இருந்தாலும் தேவ பிள்ளைகளை அதை வாங்கும்படி கர்த்தர் கரங்களை பலப்படுத்துவார், உயர்த்துவார். பஞ்சம் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாத்துவார். எப்படி நடத்துவார்? அதை அவர் செய்வார். எப்படி நடத்துவார் தெரியாது. போஷிப்ப போஷிக்கப்படுவோம். நம்மளை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நாற்பது வருஷம் வனாந்தரத்துல அஞ்சரை லட்சம் புருஷரை நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருப்பாரானால் உங்களையும் என்னையும் நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். எப்படின்லாம் கேட்காதீங்க, ஆனா நடத்துவார். எப்படிங்க நடத்துவார்? நடத்துவார். வரும் கண்மலை தண்ணி வரும், மன்னா வரும், எங்க இருந்தாவது ஒரு இடத்துல இருந்து வரும். கர்த்தர் நடத்துவார். கொரோனாவுல எவ்வளவோ அற்புத அதிசயம் ஆண்டவர் செஞ்சிருக்கிறார். ஒரே ஒண்ணு சொல்லிட்டு நான் வந்து முடிக்க விரும்புகிறேன். ஒரு டேய் கவனிங்க, ஒரு அம்மா நேத்து இரவோட அவங்களுக்கு சாப்பாடு முடிஞ்சிருச்சு, அரிசிலாம் இல்ல, மறுநாள் காலைக்கு ஒண்ணுமே கிடையாது. நைட்டு ஜோம் பண்ணிட்டு படுக்கிறாங்க. ஆண்டவரே காலையிலக்கு சாப்பாடு கிடையாது, பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கணவர் கிடையாது அந்த அம்மாவுக்கு, நீங்க தான் பாத்துக்கணும், கொரோனாவுக்கு வெளியே போக முடியாது, லாக்டவுன் போட்டாங்க. கரெக்டா காலையில ஆறு மணி யாரோ கதவு தட்டுறாங்க. திறந்தா அந்த சபையில் உள்ள விசுவாசி அவங்க கொண்டு வந்து இந்த மாதிரி பாஸ்டர் இந்த மாதிரி அரிசி பருப்பு எல்லாம் கொஞ்சம் கொடுக்க சொன்னாரு. என்னன்னு பார்த்தா பாஸ்டருக்கு யாரோ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பாஸ்டர் அம்மா சொல்லியிருக்காங்க, அந்த சிஸ்டர் பிள்ளைங்களோட அங்க சாப்பாடு இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு. முந்தின நாள் ராத்திரி ஒண்ணும் கிடையாது, மறுநாள் காலையில தேவையை கதவை தட்டி கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருந்தார். அல்லேலூயா. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். சோ கர்த்தருடைய வருகை மிக சமீபம். அவர் சொன்ன அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கிறது. இப்ப பஞ்சங்கள் போயிட்டு இருக்கு. அடுத்து நாலாவது முத்திரை யுத்தங்கள் வரும், எல்லாம் வரும். ஆனால் இவைகள் எல்லாம் சம்பவிக்க தொடங்கினாலும் இவைகளுக்கு நடுவுல உங்களையும் என்னையும் பத்திரமாய் பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. இந்த ஆண்டவருடைய வருகையில பிரவேசிக்கணும்னா என்ன செய்யணும்? நாங்க எப்பவும் சொல்லிட்டு தான் முடிப்போம். இப்பயும் அதை நாங்க சொல்லிட்டு முடிக்கிறோம். ஏழு காரியங்கள் செய்யணும். இந்த ஏழு காரியங்கள் செய்தால் கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது எளிது. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சிருக்கிறாருங்கிற நிச்சயம் இருக்கணும். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் சொல்லல. ஆஹ் சின்ன வயசுல கொடுத்தாங்க, குழந்தையில கொடுத்தாங்க, எதுவுமே கர்த்தர் சொல்லல, பைபிள் சொல்லல. ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. சோ விசுவாசம் என்ன? பாவத்தை அறிக்கை செய்யணும். இருதயத்துல விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணணும், அதான் ரட்சிப்பு. அதுக்கப்புறம் தான் விசுவாசம். எனவே தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். அதை எடுக்காதவங்க பரலோகத்துக்கு போக முடியாது. அது வந்து கீழ்ப்படிதலுக்கான அடையாளம். இயேசு சொல்றாரு, இது எல்லா நீதிக்கு அடையாளமா இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. மூணாவது, எபேசியர் நாலு முப்பது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். சிலர் சொல்லுவாங்க பரிசுத்தாவின் அபிஷேகம் எல்லாம் கிடையாதும்பாங்க. பரிசுத்த ஆவியானவர் உண்டு, அபிஷேகம் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் தான் சபையை நடத்துகிறார். அவர் தான் சபையை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கிறவராக இருக்கிறார். சோ பரிசுத்த அபிஷேகம் கண்டிப்பாக உண்டு. சபையில் நடக்கிற அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை வீட்டுக்கு தெரியாம வரோம், கலந்துக்க முடியாது அப்படின்னா வீட்டுல யாரும் இல்லாத போது கதவை சாத்திக்கிட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் உங்களை நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாலாவது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம் சொன்னது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு. சோ உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். ரோமர் பன்னிரெண்டு ஒன்னு ரெண்டு சொல்லுது, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு. நோவா காலத்துல தேவபுத்திரர் என்ன பண்ணாங்களாம்? மனுஷகுமார்த்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் கண்டு அவர்களோடு கூட என்ன செஞ்சாங்களாம்? பெண் கொண்டார்கள். கடைசியில அவர்கள் சோரம் போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் உலகத்தோடு கூட என்ன செய்யக்கூடாது? கலக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் தெளிவா சொல்லி வச்சிருக்கிறார். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமார் ஒரு காலத்திலும் நடக்கும். இப்பவும் சபை போய் யாரோட கலக்குது? தேவபுத்திரர் யாரோட கலக்குறாங்க? மனுஷகுமார்த்திகள் உலகத்தோடு கூட. அங்க இருக்கிறதான காரியங்கள் எல்லாத்தையும் சபைக்குள்ள கொண்டு வராங்க. அங்க இருக்கிறது எதையாவது பார்த்துட்டு இங்கே கொண்டாந்து கொண்டாடுறான். கொண்டாடும் போது கல்யாணம் பண்ண அதுதான் கல்யாணம் பண்ணுவேங்கிறான். சபையில சொல்றோம் அவிசுவாசியை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம். உடனே முந்தின நாள் ஞானஸ்நானம், மறுநாள் கல்யாணம். புதுசா கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். உடனே வந்து கேட்கிறான், அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிடுறான். அப்பா அம்மா கிட்ட நான் வந்து இந்த பிள்ளை இல்லாட்டி நான் செத்தே போவேன்றான். அப்புறம் அவங்க அப்பா அம்மா வந்து இங்க அழுகுறாங்க, அம்மா சபையில அழுகுறாங்க, ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி ஆகி போச்சு, எப்படியாவது எப்படி ரட்சிக்கப்படுது, அதான் விசுவாசி இல்லையே. இல்ல இல்ல அவங்க ஆண்டவரை ஏத்துக்கிறாங்களா, ஞானஸ்நானம் எடுக்கிறாங்களா, என்ன சொன்னாலும் கேட்கறாங்களா, கிழிப்பான் பொய். உடனே முந்தின நாள் கொண்டு வந்து தண்ணியில முக்கி மறுநாள் கல்யாணம். இப்பவும் சொல்றேன், பண்றவனுக்கு சாபம், பண்ணி வைக்கிறவனுக்கு சாபம். ஆமா, நம்ம இங்க வந்து எந்த பாகுபாடும் பாக்குறது இல்ல, ஜாதி பாகுபாடு எதுவுமே கிடையாது. யார் வேணா யார் வேணா என்ன செஞ்சுக்கலாம். ஆனா விசுவாசி விசுவாசியை தான் பண்ணணும், அவிசுவாசியோடு ஒரு பிணைக்கப்படக்கூடாது. இது இங்க இருந்து வந்துட்டு அவர் எனக்காக உயிரையே கொடுப்பாரா, கிழிப்பாரு.
வந்துட்டு சொல்லுது, நான் ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ண மாட்டேன்னா அவர் என் கூடவே சர்ச்சுக்கு வந்துடுறேங்கிறாரு. கிழிச்சாங்க. வந்து கரெக்டா கல்யாணம் முடிஞ்சு நாலாவது மாசம் குழந்தை ஃபார்ம் ஆனோன்னு கூட்டு போயிடுறாங்க. போய் அடி உத மிதி. அதுக்கப்புறம் ஆண்டவர் தெரியாம பண்ணிட்ட மாட்டு. அப்புறம் வந்து இங்க அழுவுறது, நாங்க என்ன செய்யறது? அவங்க அம்மா வந்து அழுகுறாங்க, நாங்க தசமா காணிக்கலாம் ஒழுங்கா தான் கொடுத்தோம், பொண்ணை ஒழுங்கா கொடுக்கலையே. தசமா காணிக்கிறது ஒழுங்கா கொடுத்து என்ன செய்ய? அங்க போய் அவிசுவாசியோட பிணைக்கப்பட்டு அவன் போட்டு மிதிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான். அழகா வளர்த்து கொண்டு போய் அங்க கொடுத்துறது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அவிசுவாசி விசுவாசியோட பிணைக்கப்படக்கூடாது. உலகத்துக்கும் சபைக்கு என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. இன்னைக்கு சபை மிக மோசமான இடத்துக்கு போயிட்டு இருக்குது. இது மட்டும் இல்ல, எல்லா காரியமும் தான். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நீங்க சுவிசேஷம் சொல்லணும். ஏன்னா பரலோகத்துக்கு போகணும்னா சுவிசேஷமும் ஒரு வேலை உங்களுக்கு. பரலோகத்துக்கு போகும்போது நீங்க கொண்டு போக போறது ஆத்துமாக்களை மட்டும்தான். பூமியிலிருந்து வேற எதையுமே கொண்டு போக முடியாது. சோ சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். ஏதோ அந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துற போது மட்டும் இல்ல, உங்கள் தேவை வாஞ்சை எல்லாமே எதுவா மாறிடணும் தெரியுமா? எப்போ இயேசு வருவார்? சரளஜமா அழகா சொல்லுவாங்க, எப்போ வருவீர் இயேசுவே, ஏங்கி உள்ள உம்மை தேடுதே அப்படிம்பாங்க. சோ வருகைக்கு காத்திருக்கிற ஜனங்களாக நம்ம மாறிடணும். ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிக்கணும். ரட்சிப்பு, ஞானஸ்நானம், அபிஷேகம், வேறுபாடுள்ள வாழ்க்கை, சுவிசேஷம், விசுவ வருகை பற்றின விசுவாசம். இந்த ஆறிலும் நீங்கள் முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா.